ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது எண்ணெயில் பொரிச்சு கொடுக்க விருப்பம் இல்லாதவங்க நல்லா ஹெல்த்தியாக அதே சமயம் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் இதை நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துட்டு அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. இது வந்து பேப்பர் அவல், கெட்டி அவல் அல்லது சிகப்பு அவல் எதில் வேணால் செய்யலாம். இப்போ வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதே நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸிங்க. ஒரு சட்டுன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் பண்ணி முடிச்சிடலாம். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் அவலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா சூடு ஏறிட்டு நம்ம கையில் எடுத்து நொறுங்கணும்னா நொறுங்கணும், அந்த பதத்துக்கு வறுபட்டா போதும். இப்போ அவல் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ அவல் வறுபட்டதும் அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அந்த கடாயோட சூடே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். அந்த கசகசா பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கசகசா இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. அப்படி கசகசா இல்லைன்னா அதுக்கு பதிலாக எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை நல்லா வந்து தோல் எடுத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருக்க அவல் கசகசாவையும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம ஒரு லைட்டாக ஒரு சூட்டில் வறுத்ததுனால கசகசா நல்லா பவுடர் ஆகிடும், நல்லா வாசனை கொடுக்குங்க. இது கூடயே மூணு ஏலக்காயும் சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முந்திரி ஒரு ரெண்டு பாதாம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம நடுவில் நடுவில் வாயில் கடிபடுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ க பருப்பு நல்லா வறுபட்டதும் தனியாக மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நம்ம எந்த கப்பால் வேர்க்கடலை அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி திரும்ப இதே கடாயில் விட்டுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா கம்பி பதம் பாகு பதம் இதெல்லாம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததும் ஃபர்ஸ்ட் நம்ம பொடிச்சு வச்சிருக்க வேர்க்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ இது கூடயே நம்ம பொடிச்சு வச்சிருக்க அவல் கசகசா பவுடரையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் தண்ணியிலே இது நல்லா வெந்து வரணும். அவல் நல்லா வெந்து உதிரி உதிரியாக வருங்க. அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம இதில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காதனால இந்த மாதிரி நல்ல ஒரு நான்ஸ்டிக் கடாயோ அல்லது அடிக்கனமான கடாயில் கிண்டும் போது நமக்கு அடி பிடிக்காம வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த முந்திரியும் பாதாமும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நடுவில் நடுவில் வாயில் கடிப்படுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. க்ரன்ச்சியான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ அவல் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, இது நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இந்த பதம் வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு பிளேட்டில் இதை மாற்றிட்டு பர்ஃபி மாதிரி கட் பண்ணியும் சர்வ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பிளேட்டில் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு அதில் நீங்கள் இதை செட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுனால எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு ஒரு கப்போ அல்லது கிண்ணமோ எடுத்துட்டு நீங்கள் அதில் வந்து இதை எடுத்து கொட்டி நல்லா அழுத்தி விட்டு திருப்பி எடுக்கும்போது அது பார்க்கறதுக்கு அந்த ஷேப் நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன கப்பில் கூட நீங்கள் ஷேப் கொடுத்து எடுத்துக்கலாம். அல்லது உருண்டையாக கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் இதே மாதிரியே எல்லாத்தையும் செட் பண்ணி எடுத்துடுறேன். இது பார்க்கறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மாவையுமே அந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. நல்லா டேஸ்டியான இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.